தொழில் போட்டி காரணமாக கட்சி ஆரம்பித்துள்ளார் விஜயை மறைமுகமாக சாடும் ஆர் dot S dot Bharathi. தொழில் போட்டி காரணமாக ஒருவர் கட்சி ஆரம்பித்துள்ளார். மக்களுக்காக அல்ல என திடோட் முடோட் கடோட் அமைப்புச் செயலாளர் R dot S dot Bharathi கூறியுள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் ஆர் எஸ் பாரதி பேசியதாவது: திடோட் முடோட் கடோட் தனது பெருந்தன்மையை பலமுறை நிரூபணம் செய்துள்ளது. வரலாறு தெரியாதவர் எல்லாம் நேற்று முளைத்தவர் எல்லாம் சவால் விடுகிறார். எல்லாம் காலக்கொடுமை. ஆனால் ஒன்று, திடோட் முடோட் கடோட் வை எதிர்த்தவர், எதிர்க்க நினைத்தவர் மண்ணோடு மண்ணாகியிருக்கிறார்கள். நான் சாபம் விடவில்லை, வரலாற்றை சொல்கிறேன். திடோட் முடோட் கடோட் செய்ததை மக்கள் யாரும் மறந்துவிட முடியாது. நேற்று ஒருவர் அதிகம் பேசியுள்ளார். மன்னராட்சி என ஒருவர் பேசுகிறார். இது குடியரசு நாடு. தேர்தலில் நின்று மக்கள் ஓட்டுப் போட்டு பெரும்பான்மை பெறுகிற கட்சிதான் ஆட்சி செய்ய முடியும். இது கூட தெரியாத முட்டாள்கள் எல்லாம் பேசுகிறார்கள். முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி மக்களை சந்தித்து ஓட்டு பெற்று பெரும்பான்மை கட்சி மூலம் ஆட்சியில் அமர்ந்துள்ளனர். திராவிடம் என்ற சொல் எங்கும் ஒலிக்கிறது. இதை தாங்கிக் கொள்ள முடியாத கூட்டம் கண்டபடி பேசுகிறது. டோட் தொழில் தகராறு காரணமாக ஒருவர் கட்சி ஆரம்பித்துள்ளார். இதெல்லாம் உருப்படுமா? மக்களுக்காக ஆரம்பிக்கவில்லை. இவ்வாறு அவர் பேசினார். பிறகு சென்னை ராயப்பேட்டையில் அவர் அவர் அளித்த பேட்டி, திடோட் முடோட் கடோட் கூட்டணி உறுதியாக உள்ளது. எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. விடோட் சிடோட் கடோட் தொடர்ந்து கூட்டணியில் நீடிக்கும். கூட்டணி கணக்கு மைனஸ் ஆகாது. அப்படி சொன்னவர்தான் மைனஸ் ஆவார். திரையுலகில் மைனஸ் ஆனதால்தான் அவர் அரசியலுக்கு வந்துள்ளார். இவ்வாறு அவர் கூறினார். இருநூறு தொகுதிகளில் வெற்றி இருமாப்புடன் சொல்கிறார் கனிமொழி. திருச்செந்தூர் இருநூறு தொகுதிகளிலும் திடோட் முடோட் கடோட் வெற்றி பெறும் என இருமாப்புடன் சொல்கிறேன் என திடோட் முடோட் கடோட் எம் டோட் பிடோட் கனிமொழி கூறியுள்ளார். சென்னையில் நேற்று நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய தடோட் வெடோட் கடோட் தலைவர் vijay இருமாப்புடன் இருநூறு தொகுதிகளை வெல்வோம் என்று எகத்தாள முழக்கமிடுகின்றனர். இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களுடன் இணைந்து நான் எச்சரிக்கை விடுக்கிறேன். நீங்கள் சுயநலத்திற்காக அமைத்துள்ள உங்கள் கூட்டணி கணக்குகளை இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் மக்களே மைனஸ் ஆக்கிவிடுவர் என கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விஜயை திடோட் முடோட் கடோட் வினர் விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் திடோட் முடோட் கடோட் எம் பி டோட் கனிமொழி பேசியதாவது: இந்த தேர்தல் வெற்றி உங்கள் கரங்களிலே இருக்கிறது என்ற ஒரு கட்டுப்பாட்டுடன் கடமையுடன் பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். முதல்வர் ஸ்டாலின் சொல்வது போல் இருநூறு தொகுதிகளிலும் நிச்சயமாக நானும் சொல்கிறேன், இருமாப்புடன் சொல்கிறேன், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். இவ்வாறு கனிமொழி பேசினார்.